பாத்திரம் எடுத்து அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை சுண்ணல் உள்ள சேர்த்துக்கலாங்க இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா டக்குனு ஊறி வந்துடும் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து சுடுதண்ணி எடுத்து உள்ளே சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்குங்க அதனால கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் இப்போ மூடி வச்சிடலாம் அஞ்சு மணி நேரம் ஊற வைக்க டைம் இல்லை அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க இப்போ கரெக்டாக அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் முடிஞ்ச நைட் டைமும் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இப்போ கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துக்கலாங்க நமக்கு சுண்டல் மட்டும்தான் தேவைப்படும் இந்த மாதிரி நல்லா வடிச்சு எடுத்துட்டு ஒரு டவல் எடுத்துக்கலாங்க எடுத்து அந்த சுண்டல் ஃபுல்லாக அது மேலே சேர்த்துக்கலாம் நம்ம என்னதான் தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக ஒரு வடையேட்டு யூஸ் பண்ணி வடிச்சு எடுத்தாலும் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொறிக்க போகிறோம் ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி டவல் மேலே சேர்த்து தண்ணி ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம துடைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள் இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லை அதாவது ஈரப்பது கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி ஃபுல்லாக நம்ம துடைச்சி எடுத்தாச்சு நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு ஒரு சுண்டல் உள்ளே போட்டு பார்க்கலாங்க நல்லா எண்ணெய் காஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உள்ள போட்டு பொறிச்சு எடுக்கிற இல்லைங்களா அந்த ஸ்டேஜில் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க ஆல்ரெடி எண்ணெயே நல்லா காஞ்சிருக்கு இல்லைங்களா ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் பொறிச்சு எடுத்துக்கலாங்க பாருங்கள் கலர் நல்லா ஆனதுக்கு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வெளியில எடுக்கணும் அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுரலாம் இந்த கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சுட்டு நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க இதுதான் கரெக்டான கலர் இன்னும் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க நம்ம சாப்பிட முடியாது ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சுட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இப்போ சுண்டல் ஃபுல்லாக பொறிச்சு இதில் சேர்த்துட்டு இல்லைங்களா நெக்ஸ்ட்டு அதே கடாயில ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கவலை உள்ளே சேர்த்துக்கலாங்க லோ ஃபிளேம்ல வச்சு இதையும் பொறிச்சு உள்ளே சேர்த்துக்கலாம் இது வந்து ரொம்ப புண்ணியமாக ஆகணுங்கிறது கிடையாது விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும் ஸோ லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா பொறிச்சு எடுத்து இதையே ஒரு ப்ளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க மிக்ஸிங் பவுலில் எடுத்து அந்த பொறிச்சு எடுத்து இல்லைங்களா அந்த சுண்டல் ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க இப்போ நெக்ஸ்ட் அவள் பொறிச்சு எடுத்து வச்சிருக்கில்லைங்களா அதே இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க ஒரு உங்களுக்கு அவள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க சுண்டல் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு இதையும் எண்ணெயில் போட்டு பொறிச்சு எடுத்துக்கலாம் நெக்ஸ்ட்டு கார்த்திக் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம் இப்போ இதில் கொஞ்சமாக மிளகு தூள் அதாவது பெப்பர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க இது வேண்டாம் அப்படிங்கிறவங்க மிளகாய் தூளை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் இருக்கு இல்லைங்களா அது வந்து குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க கண்டிப்பாக எல்லாருமே இந்த மத்தியில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு